ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our sathya'skitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய் குழம்பு நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப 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 சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம்.
வெண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் ஒரு கால் மூடி தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். இதில் எண்ணெய் எல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை, நான் அப்படியே தான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணாவே போதும். இப்போ நான் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்க போகிறேன். தேங்காவை ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து நான் இப்போ வெண்டைக்காய் போட்டிருக்கேன். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கணும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கணும். இது வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ இந்த வெண்டைக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. அந்த வளவளப்பு தன்மை கிடையாது, நல்லா வதங்கிடுச்சு, வதக்கிட்டேன். இப்போ இந்த வெண்டைக்காயும் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரை பண்ண வெண்டைக்காவை எடுத்ததுக்கப்புறம் கடலெண்ணெய் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். இப்போ நான் போட்ட கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, செவந்துருச்சு. இப்போது இது கூட ஒரு அரை கப்பு வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு செவக்கட்டும். இது கூட நான் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூ ஒரு நாலு பல் பூண்டு, பெருசாக இருக்கிறனால நாலு பல் போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இதை இடித்து வச்சதையும் இதையும் இதோடையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா மட்டும் ஆட் பண்ணிட்டேன். இதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம போட்ட வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கேன். நம்ம கட் பண்ணி அப்படியே போட்டோம்னா தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதுவும் இல்லாமல் கிரேவி மாதிரி ஆகாது, தண்ணி மாதிரி ஆகிடும் குழம்பு. அதனால் நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்களும் அரைச்சி ஊற்றுற மாதிரி தான் ஊற்றிக்கலாம், இல்லை உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதனால தான். இப்போ தக்காளி நல்லா கொதிக்குது. இது கூட மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா இது கூட வெண்டைக்காயும் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு புளி தண்ணியும் இதிலேயே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்தளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். புளியெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு கொதிச்சிட்ருக்குன்னு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். புளியோட அந்த பச்சை ஸ்மெல்லு இதெல்லாமே போய் நல்லா வெந்து வந்துடும். நாம் இப்போ வந்து அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் தான். பாருங்கள், குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் பச்சை வாசலாம் போயிடுச்சு. புளி ஊற்றணும் இல்லையா, அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போது அரைச்சி வச்ச தேங்காயை இதுலேயே ஊற்றிக்குவோம். வறுத்து வச்சோம் இல்லையா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த தேங்காய் தான். அதுலேயே கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டோ மூணோ முந்திரி பருப்பு போட்டு நல்லா அரைச்சி இதுலேயே ஊற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சட்டியில் சமைக்கிற எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ அதில் சமைச்சி பழகுனதுலேருந்து மேக்ஸிமம் மண் சட்டியில் சமைக்கிறேன். இப்போது மிக்ஸி ஜாரையும் அலசி இதுலேயே தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்குவோம். கரெக்டாக கரெக்டான அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம தேங்காவை வறுத்து அரைச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் சோம்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் குழம்பும் நல்ல ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம இதில் எடுத்து கீழே போடுறோங்கிறது எதுவுமே இருக்காது. இந்த கருவேப்பிலையும் மிளகாய் மட்டும்தான் இருக்கும். மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சும் இடிச்சும் தான் போட்டிருக்கோம். அதனால் குழம்பும் நல்லா கட்டியாக இருக்கும். அதே சமயம் எடுத்து போடணும், வேஸ்ட் ஆகுறது எதுவுமே ஆகாது. குழந்தைங்க கூட ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எனக்கு எது பத்தலையோ அதை நான் போட்டுக்க போகிறேன். நீங்களும் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் உப்பு எல்லாமே சேர்த்து போட்டுட்டு இப்போது தட்டு போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணதுமே பாருங்கள் எப்படி நல்லா கொதிச்சிட்ருக்குன்னு. பச்சை வாசம் நல்லாவே போயிடுச்சுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. குழம்பும் நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஏன்னா நான் முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் நல்லாவே கட்டி ஆயிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கனால போதும். இதோட நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிக்க போகிறோம். ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருவோம். இந்த சட்டியோட சூட்லேயே குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப வேகணுன்றது இல்லை, அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான். சரி, ஓகே, இதோட இந்த video முடியுது. ஸோ ப்ளீஸ் இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு like பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணி எனக்கும் ஆதரவு கொடுங்க. ஓகே, டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.